என் கண்ணுக்குள்ள நீ வந்து எப்ப தொலைஞ்ச உன் கண்ணு மைய நீ கொஞ்சம் கொஞ்சம் தெளிதடி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டாக வந்து நம்ம வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தான். ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்கங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தா இருக்கும். கீழே பார்த்தா கிளிக் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்தோடனே மேலே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து செலக்ட் பண்ணிங்க. எலமெண்ட்ஸ் இருந்தால் ப்ராஜெக்ட் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு புக் மார்க்ஸ்னு ஒரு ஷேக் ஆட் பர்சன் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஃபாண்ட்டுக்கான லிங்க் இந்த புக் மார்க்ஸ் இருக்கான எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் எல்லா லிங்க்குமே ஒரே சிங்கிள் ஃபைலாக எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு அந்த புக் மார்க்ஸ் ஷேக் ஆட் பர்சனையும் நெக்ஸ்ட் இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இம்போர்ட் பண்ண புக் மார்க்ஸ் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ரேஷன் ஆன்லைன் இருக்காது. ஓகே, நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன்லைன் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு புக் மார்க் பார்த்தா ஒரு சிம்பிளாக ஒரு லிரிக் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு 5:08லேருந்து லிரிக் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் பிக்கை வந்து ஆட் பண்ணி எஃபர்ட் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். என்னென்ன நம்ம மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் எதுவும் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கு எப்படி வந்து ஆட் பண்ண மட்டும் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒரு உங்கள்கிட்ட எத்தனை பிக் நீங்கள் வந்து ஆட் பண்ண போறீங்களோ அந்த எல்லா பிக்குமே ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் பாருங்கள். இந்த இடத்துல இங்கே வந்து உங்களுக்கு வந்து வால்யூம் வந்து ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து 0.7 இருங்க, 6 இல்லை 7 செட் பண்ணணும். கரெக்டாக இங்கே இருக்கு பாருங்கள். இந்த வால்யூம் வந்து கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா அந்த படிக்கட்டு மாதிரி ஆப்ஷன் பாருங்கள். அந்த ப்ளஸ் சைன் கிளிக் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக ஆர்டராக உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து லைனாக உங்களுக்கு வந்து பிக்கை வந்து ஆட் ஆகும். இது மாதிரி ஆட் ஆகிற பிக் வந்து கரெக்டாக வந்து எண்டில் வந்து ஒரு சம்டைம் இந்த இடத்துல வந்து கட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, அது எப்படின்னா இருக்கட்டும். நம்ம வந்து 3 ஸ்டார்டிங் வந்துடும். ஸ்டார்டிங் வந்துட்டு ஒரு 3 லேயர் வந்து காப்பி பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி 3 லேயர் கிளிக் பண்ணி இந்த 3 லேயர் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இந்த எங்கே நம்மளுக்கு வந்து ஃபில் ஆச்சோ 3 அந்த எண்டுக்கு வந்து போய்ட்டு சேம் அதே இடத்துல போய்ட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு பேஸ்ட் 3 லேயர் கிளிக் பண்ணால் அந்த 3 லேயர் வந்து ஆட் ஆகிடும். அந்த ஆட் லேயர் லாஸ்ட்டில் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா நியூ ஒரு பிக் கூட ஆட் வந்து பண்ணிங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்து சூஸ் ஆகிடும். ஓகே, இதே மாதிரி இப்போ இங்கே நம்ம வந்து சூஸ் வந்து பண்ணியாச்சு லேயரை. இப்போ நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது மாதிரி செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி 10 லேயர். ஓகேவா? இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து போய்டுங்க. நெக்ஸ்ட்டு 3:15 வந்து போய்ட்டு சேம் மாதிரி லேயர் ஆப்ஷன் போய்ட்டு பேஸ்ட் 10 லேயர் கிளிக் பண்ண சொல்ல அந்த 10 லேயர் கரெக்டாக வந்து ஆட் ஆகும். கரெக்டாக 5:08க்கு மேலே எக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா இமேஜ் கரெக்டாக கட் வந்து பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற 2 லேயர் வந்து நம்ம வந்து ரிமூவ் வந்து பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது மாதிரி நீங்கள் வந்து செட் வந்து பண்ணுறதா இருக்கும். இந்த இடத்துல வந்து லிரிக்கில் இருக்கும். இப்போ இங்கே எது மாதிரி நான் வந்து பிக் வந்து செட் பண்ணிக்கணும், இது மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு லேயர் மட்டும் வந்து லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா அந்த எல்லா லேயருமே சூஸ் பண்ணிட்டு பண்ணணும். எப்படின்னா சைடில் இங்கே தான் ஒரு கண்டக்டர் போட்டு ஒரு இமேஜ் மாதிரி ஸ்மாலாக இருக்கும், அதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் எல்லா லேயருமே நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலர் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகும். இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ண எல்லா லேயருமே சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகே, சூஸ் வந்து பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் பாருங்க இந்த எண்டில். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இருங்க, அது கிளிக் பண்ண சொல்லிட்டு டேரக்ட் எஃபெக்ட் அந்த இடம். அந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த colour option time option off பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்லா லேயருக்குமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்டோட உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிட்ருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து இமேஜ் வந்து சென்டர் பண்ணுறதா இருந்தால் இமேஜ் சூஸ் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு லேயராக வந்து கூட சென்டர் பண்ணிட்டு நீங்கள் செட் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கரெக்டாக எல்லாமே அலைன் பண்ணி நீங்கள் செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து பிக் ஆட் பண்ண மாதிரி 5:08 வந்து போயிடுங்க. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பிக்காக தான் வந்து ஆட் பண்ணுவோம். ஒரு பிக் சூஸ் பண்ண போகிறீங்க, ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ண போகிறீங்க. மேலே பார்த்தா ரெசிட் ஆகும் 3 சர்க்கிள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக ஃபில் காம்பஸ் ஆப்ஷன் கிளிக் select பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஜேர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு கரெக்டாக எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வரணும். ஏன்னா உங்களுக்கு வந்து லிரிக்கல் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகணும்ல, அதனால் இந்த லேயர் வந்து நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக லிரிக்கல் லேயருக்கு டவுனில் இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இதே மாதிரி இங்கே இந்த இடத்துல நான் என்ன மெத்தட் சொல்கிறோம் அதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா குரூப் லேயருக்கு நீங்கள் ஒரு ஒரு இமேஜாக வந்து ஆட் பண்ணி அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா செகண்டாக பார்த்தா ஒரே ஒரு எஃபெக்ட்டுக்கான லேயர் மட்டும் தான் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் போய் லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்க்ரோல் பண்ணி டவுன் பண்ணி எடுத்து வந்தோம்ல அந்த லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு கீழே பார்த்தா கொஞ்சம் பேஸ்ட் அண்ட் சைஸ் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த ஷீட்டை வந்து கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் சிம்பிளாக உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து நான் சிம்பிளாக பார்த்தா உங்களுக்கு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகிற மாதிரி இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இமேஜாக நீங்கள் வந்து ஒரு பிக்காக நீங்கள் வந்து சூஸ் பண்ணி ஃபில் கம்பெனி செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிக் வந்து கரெக்டாக புக் மார்க் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒவ்வொரு லேயராக நீங்கள் வந்து அந்த லிரிக்கலுக்கே டவுன் பண்ணி டவுன் பண்ணி நீங்கள் செட் பண்ணிட்டு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணால் மட்டும் போது நீங்கள் வந்து ஃபைனலாக லாஸ்ட் டைமே இந்த ஒரே சிங்கிள் எஃபெக்ட் தான். சிம்பிளாக நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஃபேஸ் வந்து சென்ட்ரல் செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து லாஸ்ட் டைமே செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணினா ஸ்டார்டிங்கில் மேலே பார்த்தா ஒரு லேயர் மாதிரி ஆப்ஷன் ரவுண்ட் வச்சிருக்காங்க லேயர். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் லேயர் ஆப்ஷன் போய்ட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆனோடனே நீங்கள் பிக்கு சூஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அது ஒரு சிம்பிளாக ஒரு கலர் டோன் வந்து நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் அந்த கலர் டோனுக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆன்லைன் செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெட் செட்டிங் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்ட் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும். சேவ் ஆப்ஷன் பண்ணி கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.